கடுஞ்சினம் நிறைந்த வார்த்தைகள்தான் நமது உறவை பாதிக்கின்றது, உடைத்து விடுகின்றது. குடும்ப வாழ்வில் கணவனும் மனைவியும் பிரிந்து வாழ்வதற்கும் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் உறவு முறிந்து போவதற்கும் கோபத்தில் நாம் பேசுகின்ற வார்த்தைகள்தான் காரணமாக அமைந்து விடுகின்றது. அத்தகைய வார்த்தைகளை பேசுவதை முற்றிலும் தவிர்ப்போம். நீ பேசிய வார்த்தையை என்னால் மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. தீயினார் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்ட வடு என்று வள்ளுவர் சொல்லுவது போல நாம் உதிர்க்கின்ற கடுஞ்சொல் மற்றவர்கள் மனதில் ஆறாத வடுவாக மாறி நமது குடும்ப அமைதியை சீர்குலைத்து விடுகின்றது என்பதுதான் உண்மை. எனவே நாம் பேசுகின்ற பேச்சு, உதிர்க்கின்ற வார்த்தைகள் ஆகியவற்றை மிகவும் கவனமுடன் கையாள வேண்டும் என்பதை புரிந்து கொள்வோம்.